vijay கட்சியோட முதல் மாநாடு குறித்த ஒரு சூப்பரான தகவல் கிடைச்சிருக்கு. எங்க நடக்குது, எப்ப நடக்குது அப்படின்ற அப்டேட் எல்லாமே டீட்டெயிலாக இந்த நியூஸ்ல பார்க்கலாம். தி கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு தளபதி vijay. வர செப்டம்பர் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆக இருக்குது. இதையடுத்து ஹெச் வினோத் டைரக்ட் பண்ற தன்னோட அறுபத்தி ஒன்பதாவது படத்துல நடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இந்த படத்தோட சினிமாவுக்கு முழுக்கு போட்டுட்டு அரசியல்ல பயணிக்க இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல தன்னோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடிய அறிமுகம் செஞ்ச vijay கட்சியோட முதல் மாநாட்டை நடத்துறதுக்கு சரியான இடம் தேடிட்டு இருந்தாரு. இந்த நிலையில விக்கிரவாண்டியில செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு நடக்க இருக்குது. இதுக்காக தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார் இல்லையா, அவரு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துல அனுமதி கோரி ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு. இந்த மாநாட்டுல பத்து லட்சம் பேர் கலந்துக்குவாங்க அப்படின்னு கூறப்படுது. ஸோ எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே அதிகமா இருக்குது. ஏன்னா சமீபத்துல தான் கட்சியோட கொடி அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ரெண்டு யானை நடுவுல வாகை மலர் அப்படின்னு ரொம்பவே நல்லா இருந்தது. அதை தொடர்ந்து கட்சிக்கான பாடலையும் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. vijay அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போறாரு, அவரோட பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல மாநாடு கண்டிப்பா நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஸோ அதே மாதிரியே இப்போ செப்டம்பர் இருபத்தி மூன்றுல விக்கிரவாண்டியில நடக்க இருக்குது. அனுமதியும் கோரி இருக்காங்க. ஸோ என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுல நடிகர் vijay என்ன மாதிரி கருத்துக்களை சொல்ல போறாரு, என்ன மாதிரி கொள்கைகளை பரப்ப போறாரு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay அரசியல்ல இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவருக்கெல்லாம் சினிமா தான்ப்பா கரெக்டாக அங்கேயே போகட்டும்னு நினைக்கிறீங்களான்னு உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ணுங்க.